கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். உனக்கு கேடகமும் மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். கேடகம் என்பது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த போருக்கு போகும்போது வீரர்கள் கையில் ஒரு பக்கம் இப்படி ஒரு மறைவு மாதிரி கையில் பிடிச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் கையில் ஆயுதம் வச்சுருப்பாங்க. எதிரி தாக்குவதை அதை மறைப்பதற்கு தன்மேல் அந்த அம்புகள் வந்து பாய்ந்து விடாதபடிக்கு அதை தடுப்பது தான் அது கேடகம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். ஆண்டவர் யாருக்கெல்லாம் கேடகமாக இருக்கிறார் என்று பார்ப்போமா? பார்ப்போம். சங்கீதம் 91வது சங்கீதத்திலே அங்கே 4வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். உன்னதமானவருடைய மறைவுக்கு நீங்கள் போகும்போது, உன்னதமானவருடைய மறைவுன்னா அந்த செட்டைகளை அவர் விரிக்கிறார் இல்லையா, அந்த செட்டைகளின் கீழே அந்த மறைவுக்கு போகும்போது, அவருடைய பிரசன்னத்தில் போய் தங்கும்போது, அவருடைய வல்லமைக்குள்ளே போய் தங்கும்போது, அவருடைய மகிமைக்குள்ளே போய் தங்கும்போது அவர் செட்டைகளை விரிக்கிறார். அவர் விரிக்கும்போது அவர் நமக்கு கேடகமாக வருகிறார். எப்படி நமக்கு கேடகமாக வருகிறார் பாருங்க. கோழி குஞ்சுகளோடு கீழே பூமியில் அப்படியே இறை தேடி அப்படியே கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு பருந்து அங்கேருந்து மேலேருந்து பார்க்குது. அந்த கோழி குஞ்சை தூக்க வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கோழி அப்படியே குஞ்சுகளை அப்படியே செட்டைகளை விரித்து லபக்குன்னு அப்படியே மூடிக்கும். அதே போல் நம்முடைய ஆண்டவர் அந்த செட்டைகளை விரித்து ஆண்டவர் நம்மை அதனுடைய இறகுக்குள்ளே சிறகுக்குள்ளே கோழி தன் குஞ்சுகளை சேர்ப்பது போல நம்மையும் சேர்த்துக் கொள்கிறார். அங்கே என்ன நடக்குது பாருங்க. அவர் கேடகமாக எதுக்கு இருக்கிறார் பாருங்க. இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கிக்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய். அவர் எதுக்கு கேடகமாக இருக்கிறாராம்? இருளில் நடமாடும், பார்த்தீங்களா, இருளில் உண்டாகும், இரவில் உண்டாகும் பயங்கரம். அப்படின்னா இரவில் வந்து என்னென்னலாம் பாருங்க. மந்திரவாதி நைட்டு 12 மணிக்கு குடுகுடுப்பு அடிச்சுக்கிட்டு வருவான் பாருங்க. வந்து உங்களுக்கு விரோதமாக வந்து ஆவிகளை ஏவி விடுவான்.
இரவு நடு சாமத்தில் நடு ராத்திரியில் அங்கே தண்ணியில் நின்று மந்திரம் பண்ணுவாங்க. நடு ராத்திரியில் போய் சுடுகாட்டில் வந்து மந்திரம் பண்ணி ஏவி விடுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இப்படி தீய சக்திகள் பில்லி சூன்ய மாயமுதிரை செய்வினை ஏவலின் ஆவிகளை ஏவி விடும்போது ஆண்டவர் வந்து அது நம்மளை தாக்காதபடிக்கு தேவன் நமக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்கள் பார்த்தீங்களா, அநேக கொள்ளை நோய்கள். நோய் சாதாரணமான நோயினால் பரவாயில்ல, அம்மை இல்லை காலரா, இந்த மாதிரி கொரோனா, இந்த மாதிரி வியாதிகள் கொள்ளை நோய் வரும்போது அவர் நமக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அவைகளெல்லாம் வந்து நம்மளை தாக்காதபடிக்கு தேவன் நமக்கு கேடகமாக இருந்து எந்த வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடிக்கு தேவன் பாதுகாப்பார் என்று சொன்னது போல இந்த காலை வேளையிலே எந்த வியாதியும் கொள்ளை நோயும் உன்னை அணுகாதபடிக்கு தேவன் உன்னை பாதுகாப்பார், உன் குடும்பத்தை பாதுகாப்பார், உன் பிள்ளைகளை பாதுகாப்பார் இல்லையா? ஆண்டவர் உங்களுக்காக அவர் கேடகமாய் வந்து சேர்கிறார், அவர் கேடகமாய் இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை நேரத்தில் எங்களுக்கு கேடகமாய் இருக்குது. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு கேடகமாய் இருக்குது. எந்த வியாதி கொள்ளை நோய் எந்த சாத்தானுடைய பில்லி சூன்ய மாய்முதிரை செய்வினை அணுகாதபடி தேவன் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளையெல்லாம் பாதுகாத்து அற்புதமாய் நடத்தும். போகும்போது வரும்போதெல்லாம் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே, அவர்களுடைய வேலைகள் அவருடைய வருமானத்தில் ஆசீர்வதி, அவருடைய விரும்பினதை நிறைவேற்றும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.